Welcome to Sri Lakshmi's kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா fish chukka. Fish சுக்காவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னன்றதை கொடுத்துருக்கோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஆஃப் டீஸ்பூன் உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி சேராத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரை கிலோ மீனை நல்லா கழுவி வச்சுருக்கோம். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி வச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஒவ்வொரு துண்டாக அந்த கலவையில் போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த கலவை படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். இப்போ நம்ம ஹாட் பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அந்த மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நாம் ஊற வச்சுருக்கிற மீனை ஒவ்வொன்றா இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆற வரைக்கும் அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் இதே ஆயிலை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த ஆயிலை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் மிச்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். நம்ம ஏற்கனவே பெப்பர் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால இதில் ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்தா போதும். உப்பு தேவைக்கேற்ற அளவு, ஏன்னா நம்ம அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம ஆஃப் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துருக்குறோம். நிறைய தண்ணி சேர்க்காதீங்க.
இப்போ அதை ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மீனை அதில் போட்டுக்கலாம். மீனோட எல்லா பக்கமும் அந்த மசாலா படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அது நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம அதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு fish chukka ரெடி ஆயிடுச்சு. எங்களோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.